அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியன் பணிவான வணக்கங்கள் எத்தனை பேருக்கு இந்த இஎம்ஐ கனெக்டாக இருக்குன்னு தெரியாது கண்டிப்பாக இங்கே இருக்க எல்லாருமே வந்து இஎம்ஐ வாங்கியிருப்பீங்கன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது கை தூக்கலாமா அப்போ யாருமே இஎம்ஐ இல்லை இல்லைண்ணா எனக்கு இந்த படம் எப்படின்னா பல இஎம்ஐ கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணிச்சு அதுக்கு மலையான் சார் தேங்க்ஸ் சொல்கிறேன் இல்லை பொதுவாக ஒரு படத்துக்கு பேமெண்ட் வாங்குறது இருக்குல்ல அது சான்ஸை வாங்குற வர பெரிய கஷ்டம் இந்த சான்ஸ் கூட ஈஸியாக கிடச்சிடும் ஆனால் இந்த பேமெண்ட் வாங்குறது இருப்பாருங்க நானும் இந்த இருபத்தாறு வருஷமாக இருக்கேன் சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்து தயாரிக்கிற எல்லாருமே நாங்கள் முத படம் பண்ணுறோம் நீங்கள் சம்பளத்தை எவ்வளோ வாங்கிக்கங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் முழுசாக கொடுக்குறது ஒரு சில பேர் பட்டு தான் அதில் எங்களுடைய ப்ரொடியூசர் மலையன் சாருக்கு ரொம்ப நன்றி அது யாரையும் குறை சொல்கிறதுக்கே கிடையாது முதல்ல முக்கியமாக என்னுடைய திரை கடவுள்களுக்கு மே மேடையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ரொம்ப நன்றி எங்கள் ஒரு படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிற்கிற எங்களுடைய ஏன்னா இந்த பொறுப்பு எல்லாருக்குமே இருக்குன்னு நினைக்கிறேன் சார் இதை நான் பேசலாமான்னு தெரியாது உதயகுமார் சார் சொல்லிட்டு போயிட்டாங்க நிறைய இடத்துல பேசணும் ஆதங்கம் இருக்கும் ப்ரெஸ் முன்னாடி எப்படி பேசுறது ஒன்று சொன்னால் எதையா இப்போ நான் நிறையா ப்ரெஸில் பேசும்போது பார்த்தீங்கன்னா எதா ஒன்று சொல்லியிருப்போம் அதை மாற்றி சொல்லி போட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது ஏன்னா நிறைய பேர் முன்னாடி வந்து எதாவது சொல்லிட்டோம்னா எதா மாத்தி சொன்னா முன்னாடி ஒருத்தர் எழுதி அதை வாய்ப்பு கிடைக்கும் இப்ப எழுதுறதுக்கோ எதையா ஒன்னு போட்டு மாத்தி தான் சொன்னாங்க சமீபத்துல ஒரு இன்டர்வியூல நான் பேசாத ஒரு விஷயத்த சொல்லி ஒருத்தர் ஒரு பத்து இருபது கால் எனக்கு ஃபோன் பண்ணுறாச்சு ஏன்னா நெகட்டிவாக போட்டால் தான் உங்களை பார்க்குறாங்கன்னு சொல்லி ஃபோனில் சொல்கிறாங்க அந்த மாதிரிலாம் இருக்குது ஸோ எப்படி ஒரு இயக்குநர்களுக்கும் தயாரிகள் தயாரிப்பாளருக்கும் ஒரு படத்தை திரையுலகத்தை சரியாக வழி நடத்துறதுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கோ நம்மளுடைய பத்திரிகையாளரும் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன் உங்களுக்கும் அந்த பங்கு இருக்குது பார்த்து எழுதுங்க பார்த்து செய்யுங்க ஆர்விதகுமார் சார் சொல்லிட்டு போனாங்க எனக்கு இப்போ கூட பேரரசன் என்கிட்ட ஒரு ரெக்குவஸ்ட் மாதிரி தான் கேட்டேன் வேண்டுகோள் ஒரு ஆதங்கம் தான் ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சிருந்தேன் நாற்பது படங்கள் கிட்டத்தட்ட வெளியே வர வேண்டிய போராட்டங்கள் இருக்குது அதில் ஒவ்வொரு படமும் வரும்போது எனக்கு ஒரு திருவிழாவாக ஃபீல் ஆகுது ஒரு ப்ரொடியூசர் நடித்த எனக்கு சம்பளம் வாங்கின எனக்கே இவ்வளோ இருக்குதுன்னா அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கு எவ்வளோ பெயின் எவ்வளோ கனவுகள் இருக்கும் டைரக்டருக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்னு ஆசையாக இருக்கும் அவங்க எப்படியாவது இந்த படத்தை வெளியே கொண்டு வந்துடணுமே அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்கேன் பாண்டி என்ன சமயத்தில் நடிக்கலையானுவாங்க ஐயோ நடிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன் படங்கள் தயாரிப்பாளர்கள் வெளியே கொண்டு வரணும் அந்த ஆப்ளிகேஷனை இப்போயும் இயக்குனர் சங்கத்துக்கு முன்னாடி வைக்கிறேன் ஏன்னா தயாரிப்பாளர்களும் இயக்குனர்களும் சேர்ந்து மட்டும்தான் இந்த இண்டஸ்ட்ரியை காக்க முடியும் மற்ற எல்லாருமே வேலை பார்க்குறவங்க தான் ஏன்னா கிரியேட்டர்ஸ் அவங்க தான் ஒருத்தர் கிரியேட்டர் நம்பி ஒருத்தவங்க பணம் போடுறாங்க அந்த ப்ரொடியூசருக்கு உண்மையிலே சொல்கிறேன் சார் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வழிகள் இல்லாமல் ரொம்ப கஷ் கஷ்டப்படுறாங்க சார் ஒவ்வொரு ப்ரொடியூசர்ஸுமே முடிச்சிடுறாங்க இப்போ புது தயாரிப்பாளர் இருக்காங்க நம்ம தயாரிப்பாளரும் இயக்குனர் சங்கமும் சேர்ந்து ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி ஒரு படத்தை எப்படி ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணலாம் ஒரு ப்ரெஸ் மீட் இப்படி ஒரு இந்த வழியில் இத்தனை தேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணா ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சரூவா அந்த தயாரிப்பாளர் இழந்திருக்காங்க தனிப்பட்டமல் போங்க சார் இண்டஸ்ட்ரியை வேணாம் சார் அப்புடின்னு அந்த ப்ரொடியூசர் போயிட்டார் ஸோ அந்த மாதிரி எந்த தயாரிப்புகளுக்கும் நடக்கக்கூடாது நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கமிட்டியை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அந்த படத்தின் மூலிமா ஒரு பெரிய வருவாய் எடுத்து ஒரு ஒரு சங்கத்துக்கு வருமான வரலுக்கு கூட செஞ்சிங்கன்னா கைட் பண்ணுறதுக்கு இங்கே ஆள் இல்லை சார் இந்த வழியில் ரிலீஸ் பண்ணுங்கள் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா அது சிறு தயாரிப்புகள் தான் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் வேலை கொடுக்குறது பத்து பர்சன்ட் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் பெரிய படங்கள் நடக்குது இப்போ நான் பெரிய படங்கள் நடிச்சுட்டு இருந்தேன் இப்போ பெரிய படத்தில் திருப்பி திருப்பி விஜயநாட திருப்பி திருப்பி நடிக்க முடியுமானா வாய்ப்பில்லை ஏன்னா இப்போ இப்போ சார் சொன்ன மாதிரி பார்க்கறதுக்கு கூட ஃபோன் பண்ணுறது கூட வழிகள் இல்லாம இருக்கு ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளையோ ரீச் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு ஸோ அப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இது எல்லாத்தையும் அணுகக்கூடிய இது கிடையாது எங்கேயோ ஒரு ஓட்டை இருக்குது அது யா யாரையும் தவறு தயாரிப்பாளர் தப்பு கிடையாது இயக்குநர்கள் தப்பு கிடையாது டெக்னீஷியன்ஸ் தப்பு கிடையாது பத்திரிகையாளர் தப்பு கிடையாது யாருமே தப்பு கிடையாது ஆனால் எங்கேயோ ஒரு ஈகோன்ற ஒரு ஓட்டம் இருக்குது அதை அடைச்சு அதை கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு சரியான தீர்வு எடுத்திங்கன்னா சரியா இருக்கும் இதில் நடிகர் சங்கமும் இணைஞ்சு செய்யணும்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் என் வயசுக்கு மீறிய ஒரு வார்த்தை தான் ஆனால் நிறைய படங்கள் நிறைய தேர்ப்பல் பின்னாடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு ஒரு வழியில தான் இந்த விஷயத்த பதிவு பண்ணுறேன் அதனால இன்னொன்று சதாசிவம் சாரை பற்றி சொல்லி ஆகணும் இப்போ மூணு நாள் மாடி வரைக்கும் சார் இந்த படத்துக்கு நம்ம ப்ரமோஷன் பண்ண சார் என்ன விதத்துல சொல்லுங்க சார் எல்லா இடத்துலயும் கூட நிற்போம் என்ன வழியில போவோம் காலேஜ் காலேஜா போவோம் எங்க போனாலும் போலாம் எத்தனை பேரை பார்க்கணும் சொல்லுங்க உங்களுக்கு கூட நிற்கிறோம் ஏன்னா அப்படி ஒரு டீம் ஒரு சார்ல இருக்கார் குமார் சார் ஃப்ரான்சிஸ் சார் கேமராமேன் அப்படி ஒரு டீம் ஒரு பிளானிங் பிளானிங் வந்து அப்படி ஒரு இதில் மிஸ் ஆனதே கிடையாது அப்படிப்பட்ட டீம் இந்த படத்தில் இப்போ ப்ரொடியூசர் வெளியே கூட சொன்னார் சார் இந்த படம் சக்ஸஸ் ஆகும் சார் வருஷை பத்து ப்ரொடியூசரை நான் உள்ளே கொண்டு வரேன் சார் சொன்னார் அப்படிப்பட்ட ப்ரொடியூசர் ஜெயிக்கணும் அப்படின்ற ஆதங்கத்தோடு தான் பேசுகிறேன் அதில் யாரும் தவறாக இருக்குது அங்கே மன்னிச்சிக்கவேன் நம்மளுடைய சதாசிவம் சாரை பற்றி சொல்லி ஆகணும் நான் ஆட்டோகிராஃப் படத்தில் சேரன் சாருடைய சின்ன வயசு ஃப்ரெண்டாக நான் நடிச்சிருப்பேன் அந்த படத்தில் வந்து சேரன் சார் வந்து மிகப்பெரிய கஷ்டப்பட்டார் அவர் மாதிரி ஒரு திரைக்கலைஞர் மேபி கஷ்டப்பட்டுதான் நான் பார்த்து சொல்கிறேன் அப்போது ஷூட்டிங் அடிச்சுட்டே இருப்போம் திடீர்னு ஒரு கடங்காரங்க வருவாங்க ஷூட்டிங் டேக்கப் ஆகிடும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஐயோ ஷூட்டிங் வந்துட்டோம் ஏன்னா எல்லோருமே சாப்பிடுவாங்க திடீர்னு பார்த்தா ஒரு ஃபோன் வரும் எல்லாம் கிளம்புங்க ரூமுக்கு திடீர்னு வாடகை கொடுக்க முடியாது இல்லை ஒவ்வொரு அசிங்கங்களையும் பட்டு அவர் ஜேரன் நான் பார்ப்பேன் அண்ணன் என்னென்ன அண்ணெண்ணு சொல்லும்போது இல்லடா பார்த்துக்கலாம்டா இதெல்லாம் கடந்து போகணுண்டான்னு சொல்லிட்டே இருப்பார் அப்படி ஒரு ஒரு சேரண்ணே ஆட்டோகிராஃபுன்ற ஒரு படம் அந்த படம் வெற்றி அடைஞ்சு எப்பேற்பட்ட ஒரு வெற்றி அந்த ஏக்கனுக்கு கிடச்சிருந்தேன் அந்த சினிமா யாரையும் கைவிடாதுன்றத பெரிய நம்பிக்கையை கொண்ட ஒரு இடம் தான் அந்த ஆட்டோகிராஃபுடைய வெற்றி அதே சேரண்ணே வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு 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 விஷயமும் பார்க்கும் பொழுது அவருடைய வளர்ச்சியில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அது மாதிரி நடித்து நடிச்சுக்கிட்டே ஆதம் சொன்னார் இந்த மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஃபினான்ஸ் அம்மா போகிறேன் ஏன்னா ப்ரொடியூசர் சொல்லலாம் ப்ரொடியூசரும் அவரும் ஃப்ரெண்ட்ஸு அவர் சொன்னார் யாரோ ஒருத்தனை போய் நான் ஹீரோ ஆகிறதுக்கு என் நண்பன் நீ ஆகடா அந்த காசு வந்தாலும் சரி வரலாலும் சரின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய ஹோப் கொடுத்த ஒரு ப்ரொடியூசருக்கு தயவு செய்து ஒரு கைத்தட்டி ஏன்னா பணத்தை தாண்டி அவனுடைய கிரியேட்டருக்கு கிரியேட்டிவிட்டிக்காக அவர் செஞ்ச இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுத்தல் இத்தனை பேரை வாழ வச்சிருக்கு இங்கே உழைச்சி அத்தனை பேருக்கும் இஎம்ஏ கட்டுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஸோ இன்னொன்று என்னென்னா முக்கியமாக என்னுடைய ஆதவன் ஐயாவை பற்றி சொல்லி ஆகணும் ஆதவன் ஐயா வந்து நாட்டிலே இருக்கிறதில்ல நாட்டில் இருந்தால் தான் ஷூட்டிங் கூப்பிடுவாங்க இவர் எப்போ பார்த்தாலும் யூஎஸ் போயிடாரு உண்மையை சொல்லுங்கள் யூஎஸ் தானே போறீங்க யுஎஸில் போயிட்டு நல்லா சம்பாதிக்கிறாரு என்ன பாருங்கள் இப்போ கேட்கும் கூட என்னை கூப்பிட்றாங்க வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு மறைமும் வாய்ப்பு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டார் ஐயா இருக்க இப்போ எக்கலைப்பட்டு செய்தியாக வச்சு அதனால் அவர் சொல்லிட்டு போயிட்டார் ஆனால் உண்மையிலேயே அவர் பாதி நேரம் யூஎஸில் தான் இருக்காரு நான் தான் அடுத்த வாட்டி எங்களையும் போங்க நான் பாடுவேன் டான்ஸ் ஆடுவேன் நல்லா ஏதாவது பண்ணுவேன் ஜிமிக்கு பண்ணுவேன் நான் நடிக்கிறதுக்குன்னு வந்துட்டேன் என்ன வேணால் செய்யலாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அதையா யூஎஸ் போங்க கூப்பிட்டு போங்க ரொம்ப சந்தோஷம் பெரியவர்கள் எல்லாரும் வயசில் மீதினா எல்லாருமே இருக்கீங்க இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு மனக்குமுறல்கள் தான் நிறைய தயாரிப்பாளர்களை வாழ வைக்கிறதுக்கு நாங்கள் பிளாக் பாண்டி போய் நின்று ஒரு விஷயம் செய்ய முடியாது இங்கே இருக்க திரை ஜாம்பவான்கள் ஏ வெங்கடேஷ் சார் பிரபாகரன் சார் பாக்யராஜ் சார் பேரரசன் தேவானிமேம் எல்லாருமே எல்லாருமே சேர்ந்து ஏதாவது ஒரு பெரியவங்க இருக்கீங்க எங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க இருக்கீங்க ஏதாவது ஒரு வழி செய்யுங்க நல்லபடியாக இருக்கட்டும் இந்த படம் நல்ல வெற்றி அடையணும் பெரிய லெவலில் வெற்றி அடையணும் எங்கள் ப்ரொடியூசருக்கு நிறைய காசை இயற்கையும் இறை சக்தியும் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணணும் சார் அதில் எல்லாரும் எங்களை மாதிரி கலைஞர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க இயக்குநர்களை உருவாக்குங்க எனக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும் சார் லைக்காக இன்றைக்கி மூடப்பட்டதுன்னு ரெண்டு நாள் மாதிரி ஃபீல் ஆச்சு ஐயோ இவ்வளோ பெரிய நிறுவனம் மூடிட்டாங்கண்ணே சார் அவங்க ஒரு இரு முப்பது படம் பண்ணியிருப்பாங்க ஆனால் அந்த காசுக்கு ஒரு ஐநூறு டைரக்டர் இந்த படத்தில் உருவாக்கி விட்டுருக்கலாமே சார் ஐநூறு படத்தில் நானூறு படம் ஹிட் ஆயிருந்தாலும் இந்த கம்பெனி இன்னும் வேர்ல்டு ஃபுல்லாக பேசப்பட்டிருக்குமே சொல்லி ஆசை வந்துச்சு ஆனால் அது பேச முடியாது தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க ஏதாவது தவறாக பேசியிருந்தால் ரொம்ப நன்றி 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 வாய்ப்புக்கு நன்றி you